அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Days with Fowmi. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா மட்டன் கீமா வச்சு கீமா கிரேவி தான் பார்க்க போகிறோம். வாங்க செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் அடுப்பில் ஹீட் பண்ண வச்சுருக்கேன். தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ பாருங்கள், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. சாப்பர் இருந்தால் சாப்பரில் போட்டு கட் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு ஈஸியாக வதங்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக வதங்கிடும், டைம் அவ்வளோவா எடுக்காது. வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ வந்து இது கூட பச்சை மிளகாய் ஒன்று சேர்த்துக்க போகிறோம், பொடியாக கட் பண்ணி. அது கூட தக்காளி பழம் ஒரு 4 தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். 4 வெங்காயம் எடுத்திருந்தேன், அதே மாதிரி தக்காளியும் 4 தக்காளி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளியும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு இப்போயே சேர்த்துடலாம். அப்போ தான் வெங்காயம் தக்காளி ஈஸியாக டக்குன்னு வதங்கிரும். இப்போ ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு இப்போ லேசாக வதங்கிருச்சு பாருங்கள். இந்த டைமில் வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் இப்போ மட்டன் கீமா சேர்த்துருக்கேன் பாருங்கள். ஒரு 1/4 கிலோ மட்டன் கீமா எடுத்துருக்கிறேன். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மட்டன் கீமா நல்லா எண்ணெயிலேயே வதங்கினதுக்கப்புறம் இது கூட கேப்சிகம் ஆப்ஷன் தான். கேப்சிகம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். சப்போஸ் கேப்சிகம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதே மெத்தடு தான், கேப்சிகம் ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இதே கேப்சிகம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு மசாலா தூளாக சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனால போகிற வரைக்கும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 5 நிமிஷம் கழித்து இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு தண்ணி ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. நிறைய தண்ணி சேர்க்க வேணாம், வெங்காயம் தக்காளியிலே தண்ணி விடும். ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்க போகிறோம். நல்லா விசில் விட்டு எடுக்க போகும்போது மட்டனும் நல்லா வெந்துடும். தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா கழிஞ்சு சூப்பராக ஆயிரும். கிரேவி செமையாக கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு 4 விசில் விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், 4 விசில் வந்துருச்சு. இப்போ எடுத்து பார்த்தா பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சு நல்லா கறியும் சூப்பராக வெந்து நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுப்பில் வச்சு லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து ஒரு கொதிக்க கொதிக்க விட்டு நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான். உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் வேணும்னா நம்ம இதே கன்சிஸ்டன்சியில் ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் நல்லா திக்காக கிரேவியாக ட்ரையாக வேணும்னா நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சு விட்டால் நல்லா ட்ரையாக இருக்கிற தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகி சூப்பராக கிரேவியாக கிடைக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு Mutton Keema Gravy. இது சப்பாத்தி, பூரி, சாதம் இதுக்கெல்லாம் சூப்பரான காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.